ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லோரும் நல்லா இருக்கோம். துவா செய்யுங்க இன்ஷால்லா. மழையால் பாதிக்கப்பட்டவங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம அல்லாஹ்விட நம்ம துவா செஞ்சுக்குவோம். என்னங்க செய்கிறது, காலையில் எழுந்திரிச்சா என்ன பண்ணுறதுன்னு இதே குழப்பமாக இருக்குது. என்ன சமையல் செய்யலாம் அப்படின்ட்டுட்டு. சரி, நான் என்ன செய்ய போகிறேன்னு இது வரைக்கும் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, நான் சாம்பார் தான் போட போகிறேன். காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் பருப்பை கழுவி குக்கரில் வேக வச்சாச்சு. சரி, தேவையான பொருட்களை நம்ம கட் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்லி பீட்ரூட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, எல்லாம் வெஜிடேரியனாக இருந்தால் எப்படி, அதனால் நெத்திலி கருவாடும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும்ல. இப்போ மூணுத்துக்குமே நம்ம மசாலா ஒன்றா கொடுக்க போகிறோம். தனித்தனியாக கொடுக்கறதுக்கு பதில் மூணுத்துக்குமே மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் காரப்பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் வேண்டாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக போடுறேன். நான் நெத்திலி கருவாடில் கொஞ்சம் போட்டுக்கோங்க, பீட்ரூட்டில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. கருவாடுக்கு ரொம்ப சேர்க்க வேணாம், சும்மா லைட்டாக சேர்த்தா போதும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பீட்ரூட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்? சரி, வெஜிடேரியன் தான் செய்யலாம்னு நினச்சாலும் நமக்கு அது கேட்க மாட்டேனுங்குது. சரி, ஏதோ ஒரு சுள்ளுன்னு இருக்கணுமே அப்படின்னு சொல்லி கருவாடும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னங்க மறுபடியும் புயல் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க நியூஸில். பயமாக இருக்குது. அல்லா தான் எல்லாரையும் பாதுகாக்கணும். அப்புறம் எண்ணெய் வச்சுக்கோங்க பேனில். சரி, பீட்ரூட்டை பொரியல் பண்ணிவிடுவோம். அதுக்கு ஆஸ் யூஸ்வல் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை அது எல்லாத்தையும் போட்டு தாளிங்க. அப்புறம் நம்ம பெரட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல பீட்ரூட்டை, அதை தான் மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாச்சே. சரி, அதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பேனில் எல்லாத்தையும் கிளறி விடுங்க. கிளறி விட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. வேகட்டும், அது ஒரு பக்கம் வேகட்டும். அங்கே அடுப்பில் சாதம் ரெடியாக இருக்குது, உலை வச்சாச்சு. சரி, அது பாட்டு கொதிக்கிட்டோம். பருப்பும் விசிலுக்காக வெயிட் பண்ணுது. சரி, பருப்பு வேக விட்டோம். அதுக்கிடையில் நம்ம என்ன செய்யலாம், நான் எப்போதும் வதக்கி வைக்கிற சாம்பார் தாங்க வைப்பேன். சம்டைம் எப்பயாவது சில நேரம் வந்து அப்படியே அதுலேயே நான் வேக வச்சிடுறது. நீங்கள் இந்த சாம்பாரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்வீங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க.
வதக்கிட்டு நம்ம சாம்பாருக்கு என்னென்ன மசாலா கொடுக்குறோன்ட்டு அதை நீங்கள் எல்லாம் கொடுத்துருங்க. சாம்பார் பொடி, காரப்பொடி எல்லாம் அதுலேயே தூக்கி கொடுத்து நல்லா அதை வதக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுருங்க. இங்கே பீட்ரூட் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு தேங்காய் பூ போட்டு அதை ஃபினிஷ் பண்ணிட வேண்டியதுதான். அப்பாடா, ஒரு இது டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் ஒலை கொதிச்சிட்டு இருக்குது. பருப்பை திறந்து பார்ப்போம். ஆஹா, பருப்பு நல்லா வெந்துருச்சு. சரி, சாம்பாருக்குள்ளது பார்ப்போம். வெஜிடபிள்ஸும் இங்கே ரெடியாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. நீங்கள் இந்த சாம்பாரை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பருப்புலேயே தூக்கி அந்த காய்கறிகளை தூக்கி அதில் கொட்டுங்க. எப்போதும் நம்ம ஒரே பாட்டில் வைக்காத இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக அதுக்கு தேவையான புளியை அதில் கரைச்சி ஊற்றுங்க. ரொம்ப புளிப்பு வேணாம் சாம்பாருக்கு. ஓகே, சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மணக்க மணக்க கம கமன்னு இருக்குது சாம்பார். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். ஆஸ் யூஸ்வல் எப்பொழுதும் கொடுக்குற மாதிரி தான். நான் இதில் பெருங்காய பொடி ஆட் பண்ணல. பெருங்காய பொடி வந்து நான் சாம்பார்லேயே ஆட் பண்ணிட்டேன். அந்த காய் வேகும் போதே கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, ஜீரகம் அதை போட்டு தாளித்து அந்த சாம்பாரில் தூக்கி கொட்டுங்க. வாவ், நைஸ், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஃபினிஷிங்காக மல்லித்தழையை தூவி விட்டு சாம்பாரை இறக்கி வைக்க வேண்டியதுதான். ஆல்மோஸ்ட்டு ரெண்டு ஐட்டம் முடிஞ்சிருச்சு. ஆஹா, கருவாடு கருவாடு வந்தோடனே தான் அந்த ஒரு ஃபுல்ஃபில் ஆகுது சாப்பாடு. அடுத்தது உருளைக்கிழங்கு வே வெயிட் பண்ணுது, என்னடா எப்படா வறுப்ப அப்படிங்கிற மாதிரி. சரி, உருளைக்கிழங்கு வறுத்துருவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு போடுங்க, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. போட்டுட்டு அந்த உருளைக்கிழங்கையும் அதிலே தூக்கி கொட்டுங்க. கொட்டி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ஆ எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. ஆ கருவாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. செய்கிற ஐட்டத்துலேயே இதான் பார்க்க சூப்பராக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த உருளைக்கிழங்கை வேக வைங்க. வெந்துருச்சு உருளைக்கிழங்கு. வெந்துருச்சான்னு பார்ப்போமா? ஆ வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அப்பா சாப்பாடு இன்னைக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு சொல்லுங்கள், நீங்களும் சொல்லுங்கள். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு, வதக்கி விட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி எல்லா சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. இன்ஷால்லா எல்லாம் குளிச்சுட்டு தொழுதுட்டு சாப்பிட வேண்டியதுதான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.